ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த vlogல பார்க்க போகிற என்ன, தைப்பூசம் அன்றைக்கி நம்ம வந்து பால் குடம் எடுத்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே நம்ம வந்து வீட்டில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம்லாம் போட்டு முருகப்பெருமானை நம்ம வழிபட்ட பிறகு தான் நம்ம வந்து கோயிலுக்கு பால் குடம் எடுக்க போயிருந்தோம். ஸோ எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு விளக்கேற்றி கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகணும். ஸோ இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது போரூர் காரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னியம்மன் கோயிலை வச்சு தான் பால் குடம் எடுக்க போகிறாங்க. இங்கேருந்து எடுத்து அதே போரூரில் இருக்கக்கூடிய சப்த கன்னிகள் கோயில், அதாவது ஏழுபிடாரி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த காரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னியம்மன் கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் இது. நிறைய சினிமா இண்டஸ்ட்ரியெல்லாம் வருவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய சீரியல்ஸ் வந்து இந்த இந்த கோயிலை வச்சு எடுப்பாங்க. அதாவது சன் டிவி, விஜய் டிவியில் வரக்கூடிய சீரியல் வந்து மேக்ஸிமம் வந்து இங்கே வச்சு தான் எடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் இந்த பொன்னியம்மன் கோயில். நம்ம வேண்டுதல்லாம் எதுவுமே இல்லை. சரி, திடீர்னு நம்ம சகோதரி கூப்பிட்டாங்க, சரி போகலாம், நம்மளும் விரதத்தில் தானே இருக்கோம், சரி போயிட்டு, அதாவது நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதனால நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பால் குடம் எடுக்கிறதுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டேன். நாங்கள் வந்து காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். ஆனால் வந்ததுக்கு அப்புறமா தான் சொன்னாங்க பத்தரைக்கு மேலே தான் வந்து பால் குடம் எடுப்பாங்க, ஏன்னா அதுக்கப்புறம் தான் நல்ல நேரம் இருக்குது, அதுக்கப்புறமா தான் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், சரி கோயிலை சுற்றி பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கோயிலை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கோயில் வந்து நல்ல பெரிய கோயிலாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் இந்த கோயிலை. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அழகாக ஒரு தேர் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுற்றி வந்து நல்ல இடம் இருக்கனால நம்ம வந்து இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து பிள்ளைங்களாம் அங்கே அழகாக ஓடி பிடிச்சி விளையாடிட்டுலாம் இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கோயில் பார்க்குறதுக்கு. இது வந்து பொன்னியம்மன் கோயிலோட மூலஸ்தானம். இங்கே வந்து போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சுற்றி பார்த்துட்டு வந்து உட்காந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பொன்னியம்மன் கோயிலுக்கு முன்னாடி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சன்னதி பார்த்தீங்கன்னா அண்ணன்மார்கள் கோயில் அப்படின்னு சொல்லியிருந்து. பட் எனக்கு இந்த கோயிலோட வரலாறு வந்து எனக்கு அந்தளவுக்கு தெரியல. ஆனால் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். காரம்பாக்கத்தில் வந்து பொன்னியம்மன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாலே எல்லோரும் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கோயில், எல்லாருக்குமே தெரிஞ்ச கோயில் தான். அதுக்கப்புறமா வந்து உள்ளே போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து பால் குடத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பால் குடம் எடுக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கனால என்கிட்ட வந்து அந்த பால் குடம் இல்லை. அதனால் ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து கடையிலே போட்டு ரெண்டு சைஸ் இருந்துச்சு, அதில் வந்து சின்ன சைஸாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் வந்து ஒன்றரை லிட்டர் பால் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே பால் ஊற்றுனதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு மஞ்சள் துணியை வச்சு அதுக்கப்புறமா வந்து பூவால் சுற்றி கட்டியிருந்தோம். அதுக்கு மேலே கொஞ்சம் வேப்பலையும் வச்சுருந்தோம். நானும் என்னோடய சகோதரியும் சேர்ந்து தான் பால் குடம் எடுக்க வந்திருந்தோம்.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தோம். ஏன்னா எல்லாருமே வரணும், வந்ததுக்கப்புறமா தானே செய்வாங்க, இன்னும் டைம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்க வந்து எப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களும் மஞ்சள் குங்குமம்லாம் குடத்துக்கு பூசிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ள பால் ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு தேங்காய் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம கலசம் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாவிலையை சுற்றி வச்சுட்டு மேலே வந்து ஒரு தேங்காய் வச்சுட்டு தேங்காயில் வந்து மூ மூணு பொட்டு வச்சுருக்காங்க. மேலே வந்து ஜாக்கெட் பீட் வந்து, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும் போல். அவங்ககிட்ட நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, பால் குடம் வந்து நாங்கள் வந்து இப்படி தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்கவுங்க பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே அந்த கலசம் வச்சதுக்கப்புறமா சுற்றி பூக்கள்லாம் வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது ஒரு சில பேர் இப்படியும் வச்சுருந்தாங்க, சில பேர் வந்து சின்ன பானையும் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களால என்னென்ன முடியுமோ எல்லாம் கொண்டு வந்து இந்த பால் குடத்துக்கு எல்லாருமே தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே டைம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு மேலே அழகாக வந்து பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்துச்சு, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அந்தளவுக்கு ரொம்ப கலைநயம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ பால் குடம் எடுக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டென் ஓ கிளாக் ஆகும்போதே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீட் வீட்டிலேருந்து குடம் மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பால் ஊற்றுறது, அதுக்கப்புறமா வந்து மேலே மஞ்சள் துணி வச்சு கட்டுறது எல்லாமே இங்கே தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ நானும் பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு தான். அங்கே வந்து இந்த மாதிரி பால் குடம் எடுக்க மாட்டாங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா முளைப்பாரி அதுதான் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். முளைப்பாரி எடுப்பாங்க அம்மனுக்கு, அது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுதான் நான் பார்த்துருக்கேன். நான் இது வரைக்கும் நான் வந்து பால் குடம் எடுத்தது இதுதான் முதல் தடவை. அப்படிங்கும்போது பார்க்குறதுக்கு எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. எனக்கு வந்து நிறைய பேர் எடுத்து நான் பார்த்துருக்கேன். பட் நம்ம வந்து ஒரு இதில் எடுக்கும்போது தானே நமக்கு தெரியும், ஓ இவ்வளோ விஷயம் இதில் இருக்கா அப்படின்னு நம்ம நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகிகள் அவங்க வந்து தனியாக கலசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களாம் ரெடி பண்ணி முடித்து ஃபஸ்ட்டு வந்து தீபாராதனை காட்டின பிறகு தான் நம்ம எல்லாருமே தலையில் தூக்கி வச்சு பால் குடம் எடுத்து நம்ம வந்து சன்னதிக்கு எடுத்துகிட்டு போவோம். இங்கே வந்து மேளம் அடிக்கிறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேளம்லாம் அடிப்பாங்க. இங்கே வந்து எல்லாமே வித்தியாசமாக இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அம்மனுக்கு வந்து இதில் வச்சு அந்த கலசத்துக்கெலாம் தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் சில இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வழக்கம் இருக்க மாதிரி சில ஊர் சைட்லலாம் இன்னொன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா, இன்னொரு சகோதரி என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களாம் வந்து பால் வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்து கோயிலேருந்து மொத்தமாக அந்த கோயிலில் இருப்பாங்கல்ல, பூசாரி இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க தான் எல்லா குடத்துக்கும் ஊற்றி விடுவாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தலையில் எடுத்து வச்சு அந்த பால் சுமந்து போயிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும் போல் இங்கே வந்து இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மாவுக்கு தீபாரணை காட்டி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் எல்லாமே அதை வந்து கண்ணில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த அந்த நிர்வாகி இருக்காங்களா, அந்த கோயிலில் உள்ள பெரியவங்க, அவங்க எடுத்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க பால் குடத்தை எடுத்து கோயிலை சுற்றி வலம் வந்துட்டு இருந்தாங்க. இந்த சப்த கன்னிகள் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த சப்த கன்னிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்த கன்னி அப்படின்னு சொன்னாலே இது வந்து அம்மன் வழிபாடு தாங்க. அதாவது சக்தி வழிபாடு அப்படின்னு சொல்கிறது தான். அம்மனோட பரிவார தேவதைகள் இவங்கெல்லாம். இந்த சப்த கன்னிகங்கள் யாருன்னா அம்மனின் பரிவார தேவதைகள். இவங்க வந்து எந்த கோயிலில் இருப்பாங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து சிவன் கோயிலில் தான் அதிகமாக இவங்களுக்கு வந்து கோயில் வச்சுருப்பாங்க. அது போக இவங்களுக்கு வந்து தனியானி வந்து அதிகமாக வைக்க மாட்டாங்க. அம்மன் வழிபாடுலேயே ரொம்ப பிரதானமான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்த கன்னிகள் வழிபாடு தான். இந்த சப்த கன்னிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏழு பேர் இருக்கிறாங்க. இவங்க வந்து பராசக்தி பராசக்தி தாயோட அம்சமானவங்க இவங்க. சப்தம் அப்படின்னாலே ஏழு அப்படின்னு தெரியும் நமக்கு. கன்னி அப்படின்னா கன்னித்தன்மை மாறாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பராசக்தியோட படை பரிவார தேவதைகளாக இருக்கின்ற இந்த ஏழு பேரையும் நம்ம வந்து என்ன ஒரு வழிபாடு செய்கிறது தான் இந்த சப்த கன்னிகள் வழிபாடு அப்படிங்கிறது. நம்ம வந்து தாய் அம்பி அம்மன் அம்பிகைக்கு என்னென்ன வழிபாடுகள் நம்ம பண்ணுறோமோ அதே வழிபாடுகள் வந்து இந்த சப்த கன்னிகளுக்கு வழிபாடுறது வந்து நமக்கு வந்து அந்த அம்மன் வழிபாடுலேயும் பரிபூரண ஒரு புண்ணியம் வந்து இந்த வழிபாடுலேயும் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பால் குடம்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முதல்ல கோயிலை சுற்றி வலம் வந்ததுக்கப்புறமா புண்ணியம்மன் அந்த மூலஸ்தானம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு முன்னாடி போயிட்டு அங்கேயும் அம்மனிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம இங்கேருந்து நம்ம ஏழுபிடாரி அம்மன் கோயிலுக்கு, அதாவது சப்தக்கன்னிகள் கோயிலுக்கு நம்ம கொண்டுட்டு போவோம். போகிற வழிகள் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நிறைய வீதிகள் இருக்குது. ஸோ அந்த வீதி வழியாக நடை பயணமாக போய் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் உண்மையாகவே பார்க்குறதுக்கு அம்மனோட அருள் வந்து நமக்கு பூரணமாக கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சில பேர் வந்து பால் வந்து சின்ன பாட்டில் எடுத்தனால சில பேருக்கு அது வந்து நடந்து போகும்போது அப்படியே கொட்ட ஆரம்பிக்குது. சில பேருக்கு வந்து ரொம்ப எடுத்துவாங்க. சில பேர் வந்து சாமி ஆடிட்டே வந்தாங்க. பார்க்கும்போது அந்த தலையில் அந்த கலசத்தையும் வச்சுட்டு அவங்க சாமி ஆடிட்டே வரும்போது பார்க்கவே உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, நம்மளுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றியை நம்ம இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எது வச்சுருந்தாலும் உண்மையாகவே இந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து அந்த அம்மா வந்து நமக்கு நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நூற்றுக்கு நூறான ஒரு உண்மை தான். இந்த ஏழு பிடாரி அம்மன் அப்படிங்கிறவங்க அந்த ஏழு பேர் யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஏழு அந்த சப்த கன்னிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம சொல்கிறது வந்து பிராமி. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. இவங்களை பற்றி ஒரு விசேஷம் தான் இந்த கோயிலில். இந்த ஏழு கன்னிகளுமே பார்த்திங்கன்னா இந்த சிவபெருமானோட உதவியாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து வாராகி அப்படிங்கிறவங்க வந்து அம்மனுடைய படை தளபதி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மன் வந்து என்ன ஒரு இது வச்சுருந்தாலும், அதாவது ஒரு ஆணை இடுறாங்கன்னா அதை வந்து அதுக்கு காவலாக இருந்து அதை வந்து வழி நடத்துகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வராகி தான். ஸோ இந்த சப்த கன்னிகளை பற்றி நம்ம ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா விஷ்ணு புராணத்தில் வந்து இதை பற்றிய கதைகள் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாட்டார் கதை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நாட்டார் கதை வழியாகவும் இந்த சப்த கன்னிகளை பற்றி நம்ம வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஊர் சைட்லலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்த கன்னி வழிபாடுங்கிறது வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வமாக வச்சு வழிபடுறது தான் இந்த சப்த கன்னிகளோட வழிபாடு. இங்கே இருக்கக்கூடிய ஏழு அந்த கன்னிகளுக்குமே வந்து ஒவ்வொரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிராமி அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து ஒரு நல்ல கல்வி அறிவை தரக்கூடியவங்க. மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு வந்து கோபத்தை எல்லாம் நீக்கி நமக்கு சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நமக்கு கொடுக்குறவங்க. இந்த கௌமாரி அப்படிங்கிறவங்க வந்து முருகரோட அம்சம், அவங்க வந்து குழந்தை செல்வம் அதிகமாக தரவங்க. குழந்தை வேண்டி நம்ம வந்து கௌமாரியை நம்ம வழிபட்டோம்னா நமக்கு வந்து குழந்தை செல்வத்தை அவங்க வந்து உடனே அருள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வைஷ்ணவி அப்படிங்கிறவங்க வந்து விஷ்ணுவோட அம்சம். விஷ்ணு வந்து எப்படி செல்வ வளத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரோ அதே மாதிரி தான் இந்த வைஷ்ணவி நம்ம வழிபடுறதுங்கிறது செல்வ வளத்துக்கெல்லாம் குறைவில்லா செல்வம் வளம் தருபவங்க. வராகி அப்படிங்கிறவங்க வராகமூர்த்தி அம்சத்தில் இருக்கிறவங்க, இவங்க வந்து நமக்கு காவல் தெய்வமாக இருப்பாங்க. இந்திராணி அப்படிங்கிறவங்க நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்குறவங்க. சுவாமுண்டி அப்படிங்கிறவங்க வந்து இந்த சப்த கன்னிகள் அனைத்து சக்தியுமே ஒருங்கே பெற்றவங்க யாருன்னா இந்த சாமுண்டி. இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்குது. இப்போ நம்ம வந்து பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாலும் அதை வந்து நம்மகிட்டருந்து வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதில் இருக்க மஞ்சள் துணியை எடுத்துகிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த அபிஷேகத்தை கண்ணால் நம்ம பார்க்குறதே கோடான கோடி புண்ணியம் தான். நம்மளுடைய பாவம் அத்தனையும் நீங்கிரும். அன்றைக்கி தைப்பூசங்கனால முருகப்பெருமானுக்கும் அப்படியே அந்த அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா வந்து வெளியே வரும்போது தாம்பூலம் கொடுத்துருந்தாங்க, அன்னதானம் வச்சுருந்தாங்க. ஸோ அன்னதானமும் சாப்பிட்டுட்டு அன்னதானம் சாப்பிட்டு வரதுக்கு முன்னே இங்கே வந்து அம்மனுக்கு வந்து அழகாக அலங்காரமே பண்ணிட்டாங்க. ஸோ அதையும் கண் நிறைவாக பார்த்துட்டு வந்து நல்லா மனதார சாமி கும்பிட்டு வந்தோம். இதில் வந்து மேலே இருக்க தெய்வங்கள் எல்லாம் இப்போ வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து நான் வந்து டூ தௌசண்ட் லெவனில் வந்து சென்னைக்கு முத முதலாக வந்திருக்கும் போது இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிருப்பாங்க. நான் போகும்போதெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டே போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து அழகாக புதுப்பித்து அழகாக வச்சுருக்காங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு கோடான கோடி ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து சின்ன கோயில் தான், ஆனால் உண்மையிலே சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாகும். இதில் வெளியே வந்தீங்கன்னா விநாயகர் இருக்கிறாங்க. அப்புறம் அதை சுற்றி வந்து காயத்ரி அம்மன், அப்புறம் வந்து வாராகிக்குன்னு தனி சிலை இருக்குது. அதுக்கப்புறமா லக்ஷ்மி, அதுக்கப்புறமா வந்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நாகர் சிலை இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சூரிய பகவான் வச்சுருக்காங்க. சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இங்கே தள்ளி வந்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க.
இதுக்கப்புறமா இதோட லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்காங்க. அப்புறம் நவகிரகங்களும் இருக்காங்க. ஸோ கோயில் வந்து சின்னதாக இருக்கும், ஆனால் இங்கே வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கும். நம்ம வந்து வழிபட்டு வந்துடலாம். ஈவினிங் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு அலங்காரம் செஞ்சுருக்காங்க. அதாவது ஊர்வலம், அதாவது ஒவ்வொரு வீதியும் போவாங்கள்ல, நைட்டு வந்து ஊர்வலம் போகிறதுக்காக அம்மனுக்கு வந்து இந்த ஏழு கன்னிகளையுமே அழகாக அலங்காரம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அலங்காரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தாங்க கோயிலில் பூஜைலாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஊர்வலம் எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து எல்லா ஊர்லேயும் இது நடக்கிறது தான். கண்டிப்பாக அம்மன் வந்து ஊருக்குள்ளே இறங்கி வர்றது வந்து இது வந்து எல்லா ஊர்லேயுமே நடக்கிறது தான். இங்கேயும் அதே மாதிரி தான் அந்த ஏழு கன்னிகளையும் அழகாக வந்து அலங்காரம் செய்து அந்த தேரில் வச்சு எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி இந்த அம்மன் வேடம் போட்டவங்க வந்து நடனம் ஆடிக்கிட்டே வருவாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே அம்மனே இறங்கி ஆடுற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.